தல அஜித் தற்பொழுது நடிச்சிட்டு வர விவேகம் படத்தோட அனைத்து கட்ட படப்பிடிப்பும் மே 11ஆம் தேதியோட முடிவடையுது. இந்த நிலையில் விவேகம் படத்துக்கு விநியோகஸ்தர்கள் மத்தியில் மிகப்பெரிய எதிர்பார்ப்பு உருவாகியிருக்கு. ஏற்கனவே தல அஜித் மற்றும் இயக்குனர் சிவா இவங்களோட கூட்டணியில் வெளிவந்த வீரம், வேதாளம் படங்கள் விநியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபத்தை பெற்று தந்திருக்கு. தற்பொழுது இவங்களோட கூட்டணியில் மூன்றாவது படமாக வெளிவர இருக்கிற விவேகம் படமும் விநியோகஸ்தர்களுக்கு நல்ல லாபத்தை பெற்றுத்தரும் என்று விநியோகஸ்தர்கள் தரப்பில் நம்பப்படுது. தலையோட நடிப்பில் வெளிவர இருக்கிற விவேகம் படம் உலகம் முழுவதும் ரூபாய் 300 கோடி வரைக்கும் வசூல் செய்யும் என்று ஒரு மூத்த விநியோகஸ்தர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தலை நடித்த படங்கள்லேயே அதிகமான தொகைக்கு வியாபாரம் பேசப்படுகிற படமாக விவேகம் படம் தான் இருக்குது. வீரம், வேதாளம் வரிசையில் விவேகம் படமும் வெற்றி அடைய உங்களுடைய வாழ்த்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா MK சினிமாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.